ஃப்ரெண்ட்ஸ், தம்பி வேலை செஞ்சுட்டு இந்த விளையாண்டுருக்குறா. அப்படி பாருங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சே சேர்த்த முடியல. ஏன் காயத்ரி?
ம், ஆமா, இப்பதான் சாமானத்தெல்லாம் எடுத்துட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அட்டை பொட்டி கிட்ட பொட்டி எல்லாம் பிரித்து ஒன் பை ஒன் எடுத்துட்டு இருக்கிறா காயத்ரி.
ஆமா, அந்த ரெண்டு பெட்டியில இருக்கிறது பூரா சரி மேலேயே எடுத்து வச்சலாம்னு அப்படியே வச்சுட்டேன்.
ஆ ஆ
எக்ஸ்ட்ரா இருக்கிற பாத்திரம் அதான் புலங்கறக்கு வச்சுக்கலான்ட்டு இதையெல்லாம் ஓசல் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ சாமி, அந்த வீடு ஷிஃப்ட் பண்ணீங்க. இந்த மாதிரி வீடு அடுக்கிறவங்களும் யாராச்சும் இருந்தால் கூ வர வாங்கப்பா.
நீங்க பாருங்க.
வீடு அடுக்கி முட்டிங்கன்னா கையோட வேலை முடிஞ்சது. மூணு நாலு பேர் வந்தீங்கன்னா.
ம்,
ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்காது. அவங்க வச்சு போட்டு போயிடுவாங்க. இப்போ இப்போவே மறந்து போச்சு அவங்க எதில் எந்த போட்டியில் எந்த வச்சுருக்குறாங்க.
மறந்து. நீங்க வேற, நான் வச்சதையே நீங்க வந்து சமைக்கும் போது அதை எங்க வச்ச இதை எங்க வச்சேன்னு கத்துறீங்க.
ம் ம்
இதுல வேற யாரோ வந்து நாலு பேர் வச்சுட்டு போனாங்கன்னா அவ்வளவுதான் நீங்க.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வீடு க்ளீன் ஆகிட்டு இருக்குது. எப்படியும் ரெண்டு நாள் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா பையனை வச்சு பையன் இல்லைன்னா நேரம் நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ பையனை அம்மா வீட்லேயும் விட்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணுது அப்படி இது பண்ணலாம்.
ம், ஆமா, உண்மையாலுமே பாருங்க, ஒரு பாக்ஸ் பிரிச்சு அந்த பாத்திரம் எடுக்கிறக்குள்ளே அவன் ரெண்டு டைம் வந்துருச்சுட்டான்.
இது அழுதுகிட்டே இருக்கிறான்.
ம்,
அதனால எங்கே போகிறான் ஏது போகிறான்னு பார்த்துட்டே இருக்கோன்னு.
பார்த்துட்டே இருக்கணும். ஆமா,
பாருங்க, அவனை பற்றி பேசுகிறான்ட்டு எப்படி குறு குருன்னு பார்க்குறான் பாருங்க. என்னடா சொன்னீங்க என்னை பற்றி அப்படிங்கிறியா?
நான் மேல வந்துட்டேடாங்கிற மாதிரி இருக்கான் பாருங்க.
என்னடா சொல்லிட்டு இருக்கிற என்னை பற்றி அப்படிங்கிறியா தங்கா? செல்ல கிட்டியுமே பாருங்க, எல்லா பொருள் பொருளுமே எடுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடு வந்து ரொம்ப நீட்டாக வச்சுக்குவோம். ஏன்னா அங்கே வந்து வாஷ் பேஷன் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும்.
கண்டிப்பா. ம்
இங்கே வாஷ் பேஷன் இருக்கிறதுனால அப்பப்போ இப்போல்லாம் இது ஃபுல்லாக அடுக்கி முடிச்சிட்டாங்கன்னா அப்பப்போ சமைக்க சமைக்க ஒவ்வொரு பாத்திரமாக கழுவி நாங்கள் வச்சுருவோம்.
ம் கழுவிடுவோம். ஆமா, இப்ப கசகசன்னு இருந்தா காட்டியிருந்தா கழுவவும் முடியல, எது எங்க வைக்கவும் முடியல.
வேலை முடிஞ்சுது. ம்
அதனால இப்படி இருக்கு.
ஆமாம்,
எல்லாம் நீட் பண்ணிட்டு பாருங்க இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக. சரி, அடுக்கிறதுக்கும் யாராவது ஆள் இருக்குதுங்களா சொல்லுங்கள். ஆனால் இருந்தாலும் நம்ம அவங்க வச்சு அடுக்குனாங்கன்னா நம்ம எங்கே பொருள் எங்கே இருக்குதுன்னு தொலாவ இருக்கிற ரெண்டு அதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
தொலாவணும். ஏன்னா இதை அடுக்கியாச்சு, இங்க மட்டும் இல்ல, இதை மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அடுக்கிட்டீங்களா? ஆ ஓகே. இந்த மாதிரி தான் இருக்கு சொல் வச்சுக்க சொல்கிறாங்கம்மா. சரியா, இதே மாதிரி இருக்கணும்.
ம், நான் மட்டும் எடுத்தேன்னா நான் அப்படியே வச்சிருவேன். நீங்க எடுத்தாலும் நீங்களும் அப்படியே வைக்கணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
உடனே ப பழி போட்டா மேலே போட்டாயா பெரிய குண்டா ஒரு பிட்டா போட்டா.
பழி இல்ல, உண்மையா அதுதான்.
சரி, சுத்தம் பண்ணுப்பா.
ம்.